Hello friends, welcome back to R P J P vlogs. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் அரசாங்கம் மானிய விலையில் கொடுக்குற மாடி தோட்ட கிட்டை பற்றியும் அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அரசாங்கம் வழங்குற மாடி தோட்ட கிட்டு வாங்குறதுக்கு நான் பக்கத்தில் இருக்க யூனியன் ஆஃபீஸில் ரெண்டு மாதத்துக்கு முன்னாலேயே நான் அப்ளை பண்ணியிருந்தேன். நேம் பதிவு பண்ணியிருந்தேன். இதுக்கு ஆதார் கார்டு மட்டும் இருந்தால் போதும். ஒருத்தருக்கு ரெண்டு கிட்டு அளவுக்கு வந்து பதியலாம். ஒரு கிட்டோட விலை நானூற்றம்பது ரூபா. அது உண்மையான விலை வந்து தொள்ளாயிரம் ரூபாய். அது நமக்கு மானிய விலையில் பாதி விலைக்கு கொடுக்குறாங்க. ரெண்டு கிட் அளவுக்கு நான் அப்ளை பண்ணியிருந்தேன். அதில் இந்த மாதிரி ஒரு கோணி பையில் ஆறு க்ரோ பேக் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு சின்ன சைஸாக இருந்துச்சு. அப்புறம் மண்ணெல்லாம் ஃபில்லப் பண்ணிட்டு பார்க்கும்போது ரொம்ப பெரிய சைஸாக இருக்குது. நீங்கள் பெரிய அளவிலான செடி மரம் கூட வச்சு இதில் வளர்க்கலாம். இதை நம்ம ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணிக்கலாம். நியர்பை இருக்க தோட்டக்கலைத்துறையிலையும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆதார் கார்டு மட்டும் இருந்தால் போதும். ஒருத்தருக்கு ரெண்டு கிட்ட அளவுக்கு வந்து கொடுப்பாங்க. ஆறு க்ரோ பேக் இருந்துச்சு. அது கூடவே இந்த அளவுக்கு சைஸில் ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ சைஸில் கோகோபீத் இருந்துச்சு. இதே மாதிரி மூணு இருக்கும். நீங்கள் மாடித்தோட்ட கிட்டு வாங்குறீங்கன்னா பன்னெண்டு க்ரோ பேக் அளவுக்கு இந்த கோகோபீத் வந்து போதும். ஒரு கிட்டில் மூணு கோகோபீத் இதே அளவுக்கு இருந்துச்சு. இன்னொரு கிட்லேயும் இதே அளவுக்கு இருக்குது. நான் அதை யூஸ் பண்ணலை, தனியாக எடுத்து வச்சுட்டேன். க்ரோ பேக் ஆறு, கோகோபீத் மூணு, இதே மாதிரி ரெண்டு கிட்லேயும் இருந்துச்சு. தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இது கூடவே உரமும் காய்கறி விதையும் நமக்கு கொடுப்பாங்க. ஒரு கைடு புக்கு வந்து ஒரு பேப்பர் ரெண்டு பேப்பர் அளவுக்கு இருக்கும். கைடில் வந்து நமக்கு யூஸ் பண்ண தெரியாதவங்க கூட இதை பார்த்து நம்ம கைடு படிச்சுட்டு நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இதில் வந்து தெரிஞ்சுக்கலாம். பாஸ்போ பாக்டீரியா, அசோஸ்பைரில்லம், ட்ரைகோடர்மா, இது கூட நீம் கரைசல் நாலும் வந்து உரமாக கொடுத்துருந்தாங்க. இந்த நாலும் நான் ஆர்கானிக் முறையில் விளைவிக்கிறேன் அப்படிங்கிறனால நாலும் யூஸ் பண்ணலை. நீம் கரைசல் மட்டும் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா யூஸ் பண்ணிக்கிறேன். கோகோ பித்தை ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு இந்த அளவுக்காவது வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து போட்டு தண்ணியில் வந்து நனைச்சி விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நனைக்கணும். ஆறு டப்பா அளவுக்கு வந்து ஊற்றினா சரியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் நனையும். இது ஒரு கால் மணி நேரம் ஆகும் ஃபுல்லாக நனைஞ்சு நல்லா உதிரி உதிரியாக ஆகிறதுக்கு. அது வரையிலும் நான் வந்து டைரெக்டாக பைப்பில் பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக நனைச்சி விட்றேன். ஒரு சுத்திலால் வச்சு இதை தட்டி விடணும் அப்படின்னுட்டு மூணு கோகோ பித்தை எடுத்திருக்கேன். மூணு கோகோ பித்தையும் தனித்தனி பாத்திரத்தில் போட்டு நான் தனித்தனியாக நனைச்சி விட்றேன். நல்லா நனைச்சி வர்றதுக்கு கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் கிட்ட ஆச்சு. இந்த மூணு கோகோ பித்தை எனக்கு வந்து சரியான அளவில் இருந்துச்சு. அதனால் இன்னொரு கிட்டில் இருக்கிறத அப்படியே எடுத்து வச்சுட்டேன். எல்லாத்தையும் நான் இதே மாதிரி நனைச்சி கால் மணி நேரம் அளவுக்கு நல்லா உதிர்த்து விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம மண் கலவையை வந்து கலந்து எடுத்துக்கலாம். ஃபுல்லாக நனைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சுத்தியலால் வச்சு நம்ம தட்டி விட்டுட்டா நல்லா உதிரி உதிரியாக வரும். மாடித்தோட்டம் நம்ம யூஸ் பண்ணும்போது கோகோ பித்து யூஸ் பண்ணும்போது மண்ணை உறிஞ்சி வச்சுக்கும், வெயிட் கூடாது. அதுக்காக தான் நம்ம வந்து கோகோ பித்து யூஸ் பண்ணுறோம். இது ஊறி வர்ற இந்த கொஞ்ச நேரத்துக்குள்ளே நான் செம்மண் கலவை எடுத்துக்கிட்டேன். செம்மண் கலவை ஒரு பங்கும் கோகோ பித்து ரெண்டு மடங்கும் வந்துச்சு. இது கூடவே நார்மல் மணல், ஏரியா மண் கொஞ்சம், கம்போஸ்ட் கொஞ்சம் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒன்று மட்டும்தான் கிடைக்கிது அப்படிங்கிற பட்சத்தில் செம்மண் மட்டும் எடுத்துக்கலாம். செம்மண் கிடைக்கல அப்படிங்கும்போது ஒரு ரெண்டு மடங்கு வந்து நீங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்க எந்த மண் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. செம்மண் வந்து அதிகமாக யூஸ் பண்ண வேண்டாம், ஏன்னா இறுக்கம் கொடுக்கும் அப்படிங்கிறனால செம்மண் மட்டும் ஒரு பங்கு நான் எடுத்திருக்கேன். செம்மண் இல்லாமல் உங்கள் ஏரியா மண் மட்டும் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கோகோ பீத்தும் உங்கள் ஏரியா மண்ணும் ஈக்குவலாக வந்து எடுத்துக்கோங்க. கூடவே வந்து கம்போஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி எரு, மாட்டு சாண எரு வந்து கிடைச்சது அப்படின்னா அது காஞ்ச எருவாக வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம் கம்போஸ்ட்டுக்கு பதிலாக. மண் கலவை தயாரித்ததுக்கப்புறமா நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். அதனால கரெக்டாக வந்து பார்த்துட்டு மண் கலவை ரெடி பண்ணால் மட்டும்தான் நமக்கு மாடி தோட்டத்தில் நல்லா வந்து செழிப்பாக வளரும். கொஞ்சம் வந்து தண்ணி நனைச்சிக்கிறேன். தண்ணியை நனைச்சிட்டு நான் ரெண்டையும் வந்து இப்போவே வந்து கலக்க போகிறதில்ல. ஒரு நாள் விட்டுட்டு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு நல்லா ட்ரையாக விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து கோகோ பித்தையும் மண்ணையும் கலந்து எடுத்துக்கிறேன். லைட்டாக தண்ணி நனைச்சி உதிரி உதிரியாக கோகோ பித்தை எடுத்து வச்சுக்கிறேன். ரெண்டு மடங்கு அளவுக்கு கோகோ பித்து, ஒரு மடங்கு அளவுக்கு செம்மண் எடுத்துக்கேன். ரெண்டையும் வந்து தனித்தனியாக இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கிறேன். கொஞ்சம் நேரம் வந்து ஆறட்டும். அதுக்கப்புறமா ஈவினிங் போல் ஃபுல்லாக வந்து நான் தட்டி எடுத்துட்டு செம்மண்ணையும் வந்து உதிரி உதிரியாக மாற்றிட்டு அதுக்கப்புறமா தான் கலந்து எடுத்துக்க போகிறேன். கோகோ பித்து தண்ணியாக இருக்கும்போது கலக்க வேண்டாம், ஏன்னா ஃபுல்லாக வந்து இறுகிக்கும் செம்மண்ணில். அதனால இது கூடவே கொஞ்சமாக வந்து மணல், சுத்தமான மணல் எடுத்திருக்கேன். இது கூட ஏரியா மண் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த மண் கிடைக்குதோ அதை வந்து ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. கோகோ பித்தும் அந்த மண்ணும் ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. மாடித்தோட்டம் அப்படிங்கிறனால ரொம்ப வெயிட் கூட வேணாம் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு ரெண்டும் வந்து ஈக்குவலாக வச்சுக்கிறேன். நீங்கள் தரையில் வளர்க்க போகிறீங்க அப்படின்னா கோகோ பித்து ஒரு மடங்கும் மண் மூணு மடங்கும் வந்து சேர்த்துக்கலாம். செம்மண் கலவை வளமான மண்ணாக இருக்கும். அட் the same time நல்லா இறுக்கம் கொடுக்கும். அதனால தான் வந்து நான் செம்மண் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து எடுத்திருக்கேன். நியர்பை இருக்க செங்கல் சூளையில் வந்து கேட்டால் வந்து செம்மண் கொடுப்பாங்க. உங்களுக்கு நியர்பை இருக்கிறது தேடி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க.
கோகோ
பீத் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா மணல் சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து ஏரியா மண் கொஞ்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா செம்மண் கலவையை இது கூட சேர்த்து வச்சு மூணையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்க போகிறேன்.
இந்த மண் கலவையை எனக்கு பன்னெண்டு க்ரோ பேக்கு, அதுக்கப்புறமா எட்டு பூ ஜாடி சின்ன சின்னதாக வச்சுருக்கேன். நான் இன்டோர் பிளான்ட் வளர்க்கணும் அப்படிங்கிறதுனால அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கோகோ பித்து மண் எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. இதுவே அதிகமானதாக இருக்கும். ரெண்டு கிட்டு வாங்கினீங்கன்னா ஒரு கிட்டோட கோகோ பித்து மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க, அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். எனக்கு இதுவே வந்து மிச்சம் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துட்டு மண் கலவையை ரெடி பண்ணிக்கோங்க. நான் ஃபுல்லாக வந்து இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா செம்மண் கலவையும் சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இது ஒரு மண் கலவையை நல்லா கலந்து வச்சுட்டு இதை ஒரு நாள் ஃபுல்லாக நான் தரையிலே ஆற விட்டு அதுக்கப்புறமா க்ரோ பேக்கில் ஃபில் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் ஃபில் பண்ணிக்கிறேன். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் மண் கலவை கலந்ததுக்கப்புறமா பாஸ்போ பாக்டீரியா, அசோஸ்பைரிலம், ட்ரைகோடர்மா இது மூணையும் சேர்த்து சம அளவு இதில் ஒரு பாக்கெட் அளவுக்கு வந்து சேர்த்து இதோட நீங்கள் சேர்த்து வச்சு கலந்து எடுத்துக்கலாம். நான் ஆர்கானிக் முறையில் வந்து நான் மண் கலவையை தயாரித்து நான் அது காய்கறி விளைவிக்கிறேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து எந்த ஒரு உரமும் வந்து சேர்க்கலை. ஆனால் நீம் ஆயில் கண்டிப்பாக வந்து நம்ம சேர்த்து தான் ஆகணும். கீரை விதைப்பு, நம்ம தக்காளி செடியிலலாம் அப்பப்போ வந்து பூச்சி தாக்குதல் இருக்கும். அந்த பூச்சி தாக்குதலுக்கு நீம் ஆயில் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக நான் நீம் ஆயில் மட்டும் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் உரம் கலக்குறீங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து கலந்து விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மண்புழுவெல்லாம் வந்து உள்ளே வந்து விரிஞ்சு ஒரு பத்து நாளில் வந்து க்ரோ பேக்கில் வந்து மண் ரெடி ஆயிரும். ரெண்டு கிட்லேயும் இதே மாதிரி நாலு நாலு உரம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஒரு கிட்டோட உரம் யூஸ் பண்ணிங்கன்னா கூட நல்லா மண்புழு வந்து சேர்த்து வரும். ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ட்ரையாக ஆற விட்டுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமா நான் க்ரோ பேக்கில் ஃபில் பண்ணிக்கலாம். இப்போது க்ரோ பேக்கை ரெடி பண்ணுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி இறங்குறதுக்காக ஓட்டை போட்டு வைக்கணும். இல்லை அப்படின்னா வந்து செடி அழுகல் அழுகி போயிடும். அதுக்காக இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து பிடிச்சிட்டு நல்லா பாதுகாப்பாக பிடிக்கணும். பிடிச்சிட்டு கத்திரிக்கோலால் லைட்டாக வெட்டி எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கலாம். க்ரோ பேக்கில் மூணு இடத்துல வந்து இதே மாதிரி ஹோல் போட்டுக்கிறேன். தண்ணி இறங்கணும். ரெண்டு க்ரோ பேக்லேயும் இதே மாதிரி தண்ணி இறங்குற மாதிரி ஹோல் போட்டுக்கிறேன் கத்திரிக்கோலை வச்சு. பூஜாடியில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, வேஸ்ட்டாக போகிற அந்த டப்பா இந்த மாதிரி இதில் வைக்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கணும். இந்த மாதிரி மூணு பக்கம் நான் ஹோல் போட்டுட்டு அதுக்கப்புறமா க்ரோ பேக்கை ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். ஆல்ரெடி ஹோல் கொடுத்துருப்பாங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு செக் பண்ணிக்கோங்க. இதை பால்கனியில் வைக்கிறதுக்கு என்கிட்ட வந்து இந்த மாதிரி ஸ்லாப் இருந்துச்சு. அடியில் வந்து செங்கல் வச்சு ரெடி பண்ணிக்கிட்டேன். க்ரோ பேக்கை கீழே வைக்க முடியாது. கீழே வச்சா தண்ணி இறங்கிடும், லைஃப் கிடைக்காது க்ரோ பேக்கு. அதனால இந்த மாதிரி செங்கல் வச்சு உங்ககிட்ட என்ன இருக்கோ அது மாதிரி இந்த மாதிரி வந்து செட் பண்ணிக்கோங்க. எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது செங்கல் மட்டும் கூட வச்சு அதுக்கு மேலே நீங்கள் வந்து க்ரோ பேக்கை வச்சுக்கலாம். ஆனால் தரையில் வைக்கிறது க்ரோ பேக்கு நல்லதில்லை, சீக்கிரமாக வந்து லைஃப் கிடைக்காது. அடியில் வந்து ஹோல் ரொம்ப வந்து பிரிஞ்சுட்டு வந்துடும். இந்த மாதிரி உரத்தோட அந்த கிட்லேயே பின்னாடி பக்கம் எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் படித்து தெரிஞ்சுட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது யூஸ் பண்ணுறனால மண்புழு நல்லா இருக்கும், நல்லா மண் கலவையும் நல்லா சத்தானதாக மாறும். இது பயோநீம் கரைசல் பூச்சி தாக்குதலுக்கு நான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதா வச்சுருக்கேன். நான் வந்து எந்த உரமும் யூஸ் பண்ணலை. உரங்கள் வேணும் அப்படின்னா மண் கலவையோடு சேர்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஒரு கிட் ஃபுல்லாகவேன்னு. இதுக்கப்புறமா தக்காளி, வெண்டை, கத்திரி அப்படின்னு சொல்லிட்டு ஆறு வகையான காய்கறி விதை, கீரை விதையெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இதை ஒரு வருஷத்துக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ரெண்டு கிட்டோட இதுலேயும் இதே மாதிரி ஆறு ஆறு இருக்கும். அதனால ரெண்டு வருஷத்துக்கு போதுமான வந்து விதையை இதிலிருந்தே நம்ம வந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். சின்னதாக கைடு புக்கும் வந்து கொடுக்குறாங்க. அந்த கைடு புக்கில் உரத்தை பற்றியும் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. காய்கறி விளைவிக்கிறத பற்றியும் டீட்டெயிலாக கொடுக்குறாங்க. நீங்கள் காய்கறி விளைவிக்கலை அப்படிங்கும்போது க்ரோ பேக்கில் பூச்செடி, மரம், பழச்செடி நீங்கள் எது வேணாலும் வாங்கி வச்சுக்கலாம். இது மூலமாக மாடித்தோட்டம் யூஸ் பண்ண தெரியாதவங்க கூட மாடித்தோட்டம் போட்டு காய்கறி நம்ம வந்து விளைவிக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா வந்து ஆற விட்டு இப்போது ஒரு அஞ்சு கிலோ அளவுக்கு கம்போஸ்ட்டு நான் இதில் போட்டுக்கிறேன். மண்புழு உரம் இல்லை உங்களுக்கு காஞ்ச எரு கிடைக்குது அப்படின்னாலும் இந்த ஸ்டேஜில் வந்து போட்டுக்கலாம். நீங்களே வீட்டில் வந்து கம்போஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் இதில் போட்டுக்கலாம். உங்ககிட்ட என்ன இருக்கோ எக்ஸ்ட்ராவாக அதையும் வந்து சேர்த்து போட்டுட்டு இப்போது வந்து கலந்துட்டு க்ரோ பேக்கில் வந்து போட்டுக்கலாம். மண் கலவை நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும்.
மண்
அப்போ தான் நல்லா வேறு அழுகல் இல்லாமல் நல்லா வந்து க்ரோ பேக்கில் வளர்ந்து வரும். நீங்கள் செடி எந்த செடி வளர்க்குறதா இருந்தாலும் சரி, இல்லை க்ரோ பேக் இல்லாமல் தரையில் வைக்கிறீங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு பூச்செடி பூ ஜாடியில் வைக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த அளவுக்கு நல்லா மண் உதிரி உதிரியாக இருந்துச்சுன்னா நல்லா வளமான மண்ணாக இருக்கும். இப்போது க்ரோ பேக்கில் ஃபில் பண்ணிக்கலாம். நான் ஒரு நாள் கழித்து தான் நல்லா வந்து ட்ரையாக விட்டு நான் இதை ஃபில் பண்ணிக்கிறேன். முக்கால்வாசி அளவுக்கு ஃபில் பண்ணிக்கலாம்.
மண் கலவையை ஃபில் பண்ணிவிட்டு ஒரு குறைஞ்சது அஞ்சு நாளாவது நீங்கள் விட்டுறணும். அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். நீங்கள் உரம் கலந்துருக்கீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து பத்து நாள் வந்து விட்டுட்டீங்க அப்படின்னா தான் உள்ள மண்புழுவெல்லாம் வந்து உருவாகி கோகோ பீத்தெல்லாம் கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கும். அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். முக்கால்வாசி அளவுக்கு மட்டும் ஃபில்லப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவை அப்படின்னா பத்து நாள் கழித்து கொஞ்சம் குறைஞ்சிச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட வந்து ஃபில்லப் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு போடும்போது முக்கால்வாசி அளவுக்கு வந்து போட்டுக்கோங்க. பன்னெண்டு க்ரோ பேக் ஃபில் பண்ணதுக்கப்புறமா எட்டு பூஜாடியில் நான் ஃபில் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து மண் கலவை எனக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சு. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு பார்த்துக்கோங்க. நான் இன்டோர் பிளான்ட் வளர்க்குறதுக்காக இந்த மண் நான் போட்டு வச்சுருக்கேன். இதுவுமே வந்து குறைஞ்சது அஞ்சு நாள்லேருந்து பத்து நாள் வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நான் இன்டோர் பிளான்ட்டு நான் இதில் வந்து செட் பண்ணிக்க போகிறேன். பால்கனியில் வைக்கிறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி நான் பிளான்ட் அந்த இதை செட் பண்ணி வச்சுக்க போகிறேன். எல்லாமே ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் கூட எனக்கு எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு வேளை பத்து நாள் கழித்து இது கொஞ்சம் குறைஞ்சிச்சு அப்படின்னா நான் இதை வந்து ஃபில் பண்ணிக்க போகிறேன். இல்லை அப்படின்னா எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இன்னொரு க்ரோ பேக் கூட வாங்கி ரெண்டு க்ரோ பேக்கில் ஃபில் பண்ணிக்கலாம். நான் எல்லாமே ஃபில் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்துச்சு. க்ரோ பேக்கு பெரிய சைஸாக இருக்கிறதுனால காய்கறி செடி மட்டும் இல்லை, பழ செடியும் வந்து வைக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பூச்செடியும் வந்து நீங்கள் இதில் வச்சு வளர்க்குற மாதிரி தான் இருக்குது. மாடி தோட்டத்தை ஊக்குவிக்கிற விலையில் நம்ம கவர்மெண்ட் நமக்கு ரெண்டு கிட்டு இதே மாதிரி ஒருத்தர் பேரில் ரெண்டு கிட்டு வந்து தராங்க. நீங்களும் வேணும் அப்படின்னா அருகாமையில் இருக்க தோட்டக்கலைத்துறை இல்லை யூனியன் ஆஃபீஸ் இல்லை ஆன்லைனில் கூட நீங்கள் வந்து பதிவு பண்ணலாம். ஒருத்தர் ரெண்டு கிட்ட அளவுக்கு வந்து நம்ம பதிவு பண்ணி வாங்கிக்கலாம். கடைசியாக ஃபிக்ஸ் பண்ண இடத்துல எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சுட்டு அஞ்சு நாள்லேருந்து பத்து நாள் வரைக்கும் மண்ணை நல்லா வந்து ஆற விட போகிறேன். நல்லா கோகோ பீத் கலரே சேஞ்ச் ஆகிருக்கும். பத்து நாள் ஆற போட்டுட்டு அதுக்கப்புறமா விதைக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் விதைக்கும் போது இப்போ தான் பிகினிங்காக ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கீரை விதைப்புலேருந்து ஆரம்பிங்க. இன்டோர் பிளான்ட்ஸுக்கும் நான் இதே மாதிரி செட் பண்ணி கரெக்டாக வரிசையாக வந்து வச்சுருக்கேன். என்னோடய பால்கனியில் கொஞ்சம் நேரம் மட்டும்தான் வெயில் வரும், மற்ற நேரம் வந்து வெயில் வராது. இல்லை நீங்கள் டைரெக்டாக சன்லைட்டை மாடியில் வைக்கிறீங்க அப்படின்னா டைரெக்டாக சன்லைட்டை ஏதோ ஒரு மூடி போட்டு வைங்க. இப்போ பத்து நாள் அளவுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். மண்ணில் தண்ணி எதுவும் படாமல் வச்சுக்கோங்க. பத்து நாள் கழித்து மண்
கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு. முதல் முதல்ல நான் வந்து கீரை விதைக்கிறேன். கவர்மெண்ட் கொடுக்குற அந்த விதையை தான் வந்து ஃபஸ்ட்டு விதைக்க போகிறேன். இந்த கீரை விதையே மூணு க்ரோ பேக் அளவுக்கு வரும். நான் ஒன்று மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு மிச்சத்தை அப்படியே வச்சு மூணு தடவை விதைப்புக்கு நான் பயன்படுத்திக்க போகிறேன். கொஞ்சமாக இந்த மாதிரி கையில் எடுத்து பரவாயில்ல விதைச்சா சரியாக இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி விதைக்க தெரியாது, இப்போ தான் நான் பழகுறேன் அப்படின்னா மணலில் கலந்து கூட இந்த மாதிரி விதைச்சிக்கலாம். ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் விதைச்சிக்கலாம். இது கூட மேலாப்பில் கொஞ்சம் வந்து மண்ணை எடுத்து வச்சுட்டு அதை மேலால் தூவிக்கிறேன். இந்த மாதிரி தான் விதைக்கணும். ரொம்பவும் மேலே வந்து மண் போடக்கூடாது, கையை வச்சு வந்து கிளறிடக்கூடாது ரொம்பவும், அப்புறம் விதை அடியில் போயிடும். இது போ இது போக இன்னும் மூணு கீரை விதை வாங்கி வச்சுருக்கேன். ஒவ்வொன்றும் அஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும். அதையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விதைச்சி விட்டுக்கிறேன். நீங்கள் மண் தரையில் விதைக்கிறீங்க அப்படின்னா இவ்வளோ தான் வந்து நீங்கள் பரப்பி கொடுக்கணும். இல்லை அப்படின்னா மண்ணை எடுத்து வச்சுட்டு மறுபடியும் நீங்கள் வந்து விதைச்சிட்டு மேலால் மண் தூவி விட்டுக்கலாம். அதுதான் பெட்டராக இருக்கும். என்னென்ன கீரை அப்படிங்கிறத இந்த மாதிரி பாக்கெட்லேயே வந்து அவங்க எழுதியிருந்தாங்க. இது அரைக்கீரை விதை, அப்படியே லைட்டாக வந்து தூவி விட்டுக்கிறேன். தூவி விட்டு மேலால் வந்து ஒரு கை அளவுக்கு மண் போட்டுக்கிறேன். விதைகளை அஞ்சு ரூபாய் அளவுக்கு வெளியில் நான் ஒரு மூணு கீரை விதை வாங்கிட்டு வந்து விதைச்சிருக்கேன். கொஞ்சம் வாங்கினாலே போதும். இதுவும் வந்து மூணு தடவைக்கு வந்து விதைச்சிக்கலாம். இந்த மாதிரி மண் மேலால் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா அடுத்த க்ரோ பேக்கு போய்க்கலாம். அடுத்து தக்காளி விதை விதைச்சிக்கிறேன். மூணு க்ரோ பேக்கில் வந்து கீரை விதை போட்டிருக்கேன், மூணு வகையானது போட்டிருக்கேன். அடுத்து தக்காளி விதை கவர்மெண்ட் கொடுத்ததில் நான் வந்து விதைச்சி எடுத்துக்க போகிறேன். இதில் ஐம்பது விதை கிட்ட இருந்துச்சு. நான் ஒரு பத்து விதை மட்டும் நான் வந்து விதைச்சி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து தக்காளி விதையை விதைச்சி முளைச்சி பதினஞ்சு நாளில் நம்ம தனித்தனியாக எடுத்து நடுற மாதிரி தான் இருக்கும். அதனால ஒரு க்ரோ பேக்கில் விதைச்சிட்டு அதுக்கப்புறமா எடுத்து நட்டுக்கலாம். சேம் கீரை விதை எப்படி விதைச்சிங்களோ அதே மாதிரி விதைச்சிக்கலாம். எனக்கு இந்த மாதிரி தனித்தனியாக விழுகாது அப்படின்னா மணலில் கலந்துட்டு அதுக்கப்புறம் இல்லை சாம்பலில் கலந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் விதைச்சிக்கோங்க. இது மாதிரி மண்ணை கொஞ்சம் வந்து எடுத்து வச்சுட்டு விதைச்சிட்டு அதுக்கப்புறமா மேலால் மண் தூவி விட்டுக்கலாம். தக்காளி விதை விதைச்சதுக்கப்புறமா கத்திரிக்காய் விதை நான் இதே மாதிரி விதைச்சி எடுத்துக்கிறேன். கத்திரிக்காய் விதையும் இதே மாதிரி போட்டுக்கிறேன். ஒரு பத்து பதினஞ்சு போட்டுக்கலாம். அதில் ஒரு பத்து செடி வளர்ந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் மாற்றி மாற்றி எடுத்து அதுக்கப்புறமா பதினஞ்சு நாள் கழித்து தனியாக எடுத்து வளர்க்குற மாதிரி தான் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விதைச்சிக்கோங்க. நான் மிச்சத்தெல்லாம் அப்படியே வச்சு நான் அடுத்த தடவைக்கு வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். அடுத்துதான் அவரை விதை இருந்துச்சு. இது செடி அவரையா கொடி அவரையான்னு எனக்கு தெரியாமல் விதைச்சி விட்ருக்கேன். ஒருவேளை நான் வளர்ந்து வந்ததுக்கப்புறமா இது கொடி அவரை அப்படின்னா நீங்கள் மாடி தோட்டத்தில் யூஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பதினஞ்சு நாள் கழித்து அப்டேட் பண்ணுறேன். ஷார்ட்ஸில் போடுறேன். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவும் பத்து விதை அளவுக்கு விதைச்சிட்டு மேலால் மண் போட்டுக்கிறேன்.
நீங்கள் வேறு என்ன விதை நீங்கள் விதைக்கணுமோ இந்த ஸ்டேஜில் வந்து விதைச்சிட்டு ஒரு பத்து நாள் அளவுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து தனியாக நடுற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி தண்ணி தெளித்து விடுற மாதிரி தான் இருக்கும். தண்ணியை வந்து ஊற்றிட்டோம் அப்படின்னா ஒரு குழி மாதிரி வந்து வந்துடும். பூவாளி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரே இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஜக்கில் இருக்க தண்ணியே மூணு க்ரோ பேக் அளவுக்கு தெளித்து விட்டுக்கிறேன். தண்ணி நிறையா வந்து சேர்க்க தேவையில்லை, மேலால் மட்டும் தெளித்து விட்டால் போதும். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டுட்டு இதை பதினஞ்சு நாள் அளவுக்கு நல்லா மூடி போட்டு மூடி வைக்கிறது தான் நல்லது. நீங்கள் டைரெக்டாக சன்லைட்டில் வச்சுட்டீங்க, நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுட்டீங்க அப்படின்னா ஏதோ ஒரு இதை வச்சு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி மூடி வச்சுக்கலாம். மூடி வைக்கும்போது விதையை அமுத்திடாமல் மேலால் மட்டும் மூடி வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் மூடி இல்லை அப்படிங்கும்போது காஞ்ச இலை தழை ஏதாவது இருந்துச்சுன்னா கூட மேலால் அப்படியே வச்சு விடலாம். டைரெக்டாக சன்லைட்டில் மட்டும் அப்படியே வச்சு விட்டுற வேணாம், மணாத்தி எல்லாம் முளைக்காமல் அப்படியே கருகி போயிடும். பாகற்காய் விதையை மட்டும் நான் கீழே தரையில் வச்சு விட்டுருக்கேன், ஏன்னா அது கொடி ஓடும் அப்படிங்கிறனால. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் இன்னும் ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.